ஜூலி பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளில வந்தது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. ஏற்கனவே அவங்க வெளில வந்ததுக்கப்புறம் எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம் வைரலாக பரவிட்டு இருக்கு. அது இல்லாமல் இப்போ ஒரு வைரல் வீடியோ ஒன்று பரவிட்டு இருக்கு. இந்த வீடியோவில் பார்த்தா முகத்தை துப்பட்டா வச்சு மூடிக்கிட்டு பரணியோட காலில் நடு ரோட்டில் வச்சு விடுறாங்க ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு யாருன்னு சொல்லி எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பார்த்துட்டே இருக்கும்போது ஒருத்தன் கத்துறாங்க, ஏ ஜூலி ஜூலி ஜூலின்னு கத்துறாங்க. கத்த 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 ஓடி வந்து வேகமாக ஒரு வண்டியில் ஏறி போயிடுறாங்க. அந்த கண்ணெல்லாம் பார்க்கும்போது, அந்த கட்டின விதத்தையும் ஆளை பார்க்கும்போது அது ஜூலி மாதிரி தான் தெரியுது. ஒரு பக்கம் ஓவியா வெளில வந்து அவங்களோட ஃபேன்ஸோட சிட்டி சென்டரில் உட்காந்து பா பானிபூரி சாப்பிட்டுட்டு இன்னொரு பக்கம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு ஜாலியாக இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் வெளில வந்த ஜூலி முகத்தை மூடிட்டு தெரிய வேண்டிய தெரிய வேண்டிய நிலமை வந்துருச்சு. இதுக்கு தான் இதுக்கு தான் எந்த இடத்துக்கு போனாலும் நம்ம நம்மளாக இருக்கணும். மற்றவங்கள போட்டு கொடுத்து வளரணும்னு நினைக்கிறது, நம்ம பேரை நம்மளே அசிங்கப்படுத்திக்கிற மாதிரி பண்ணுறது, அந்த இடத்துல இப்போதைக்கு ஜெயிச்சா போதும்னு நினைக்கிறது, இதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு அப்படிங்கிறத இனிமேலாக ஜூலி உணர்ந்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஜூலி இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு முகத்தை மூடிட்டு தான் தெரிய வேண்டியது இருக்குமா, இல்லை தமிழ்நாட்டு மக்கள் அவங்கள மன்னிப்பாங்களாங்கிறது தான் தெரியல. இதை பற்றி உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் வேணும், தமிழ்நாட்டை பற்றி updates, political news, cinema news எல்லாம் வேணும் அப்படின்னா இந்த சேனல் ட்ரெண்டிங் தமிழ்நாடை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.